மும்மொழி கொள்கை என்பது இங்கே தென்னிந்தியாவில் நம்ம யாரும் மும்மொழி கொள்கையை வரவேற்கவே இல்லை. நிச்சயமாக ஒன்றை மட்டும் சொல்லுகின்றோம், ஒரு மொழி நமக்கு தொடர்புக்கு போதும், நம்ம நாம் படிப்பதற்கு தெரிந்து கொள்வதற்கு தொடர்புக்கு ஆங்கில மொழி போதும்.
இல்ல, தொகுதி வரையறை தொகுதி வரையறை தொடர்பாக
தொகுதி வரையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன், தென் மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் ஏன் இன்றைக்கு எங்களுடைய தளபதிக்கு பின்னாலே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. அதாவது இந்தியாவில் யாருமே எதிர்க்க மாட்டாங்கன்னு அசுர பலத்தோடு இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அடி.
தமிழ்நாட்டு
அவர்கள் ஆட்சிக்கு முட்டுக்கட்டை கொடுக்கின்ற சந்த் மரியாதைக்குரிய சந்திரபாபு நாயுடுவும் இதை எதிர்க்கிறேன் என்று சொல்லியிருப்பது அவர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அடி.
தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள் அதிக அளவில் போயிட்டு இருக்கு. அந்த திசை திருப்பவே மும்மொழி கொள்கை, இந்த இது பிரதிநிதித்துவம் எல்லாமே வந்து திமுக கையில்
எங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நாங்கள் மக்களை நல்லா வச்சுருக்கோம். நம்ம இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி தொழிற்சாலைகள் வருகின்றன என்று சொன்னால் இங்கே மக்கள் அமைதியாக சமூக சகோதரத்துவத்தோடு வாழ்கிறார்கள். இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில விஷயங்களை பூதாகரமாக கிளப்பினாலும் உடனே அடக்கக்கூடிய சக்தி எங்கள் முதலமைச்சருக்கு இருக்கிறது.
தேமுதிக சார்பில் வந்து ஏற்கனவே ராஜ்யசபா சீட் அவங்களுக்கு கொடுப்போங்கிற மாதிரி உறுதிமொழி அதிமுக சார்பில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அதாவது நாங்கள் வந்து உறுதிமொழியை கொடுத்தா நிறைவேற்றுற கட்சி, மற்ற கட்சிகள்லாம் உறுதிமொழியை கொடுத்தா நிறைவேற்றுமா நிறைவேற்றுவான்னு நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியாது. எங்களுக்கு தான் நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியும்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
தேமுதிக இல்ல இல்ல தேமுதிக இப்ப அதிருப்தியில இருக்காங்க.
ஆ
தேமுதிக இப்ப அதிருப்தியில இருக்காங்க. இந்த திமுக அவங்கள வந்து கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்கு நடவடிக்கை நினைக்கிறேன்.
அது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து பார்ப்போம்.
சார்
எங்கள் தலைவர் அதெல்லாம் பார்த்துக்குவார். கூட்டணியை பற்றி பேசுவதற்கு எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. இந்த கூட்டணி இருக்கும்னு சொல்ல முடியுமே தவிர மேலும் யார் யார் வருவா என்னங்கிறதெல்லாம் எங்கள் தலைவர் தான் முடிவு செய்யும்.
திமுக தேய்ந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அஹ், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அதாவது தேய்ந்து இருக்கிறோமா வளர்பிறையா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் ஒரு வருஷம்தான் மக்கள் மன்றத்தை சந்திப்போம். நாங்கள் செய்திருக்கிற மக்களுக்கான நல்ல திட்டங்கள், இந்த ஆட்சி மீது மக்களுக்கு வெறுப்பு இல்லை என்பதை உணர்த்துகின்ற திட்டங்கள். ஆன்டி இன்கம்பன்ஸ் எங்களுக்கு கிடையாது, ப்ரோ இன்கம்பன்ஸ் தான். இந்த ஆதரவு ஆட்சிக்கு ஆதரவு அலை தான் இருக்கிறதே தவிர எதிர்ப்பலை கிடையாது. எதிர்ப்பலை ஒன்று ரெண்டு இருந்தாலும் அதெல்லாம் ஆளாளுக்கு பிச்சுக்கிட்டு போகிற போது எங்களுக்கு அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே தான் நாங்கள் வெற்றி பெற முடியும்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து வலிமையான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு அதிமுக இபிஎஸ் சொல்லி இருந்தாரு.
தமிழ்நாட்டுல
இந்நிலைமையில வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிங்கிற ஒரு வதந்தி பரவுனுச்சு. இப்ப பிரசாந்த் கிஷோர் வந்து கூட்டணி இல்லைன்னு உடைச்சதுனால பிஜேபியோட கூட்டணி சேர்றதுக்கான முயற்சியில அதிமுக இறங்கி இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
சார், யார் யாரோட சேர்றாங்கிறது அவங்களுடைய கருத்து. எங்களோட சேர்றவங்களை பற்றி தான் நான் சொல்ல முடியும். இவங்க அவங்களோட சேர போகிறாங்களா, அவங்க இவங்களோட சேர போகிறாங்களாங்கிறத பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் கரெக்டாக இருக்கோம், எங்கள் கூட்டணி கரெக்டாக இருக்குது, நாங்கள் வெற்றி பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். எங்கள் ஆட்சியின் மீது அதிருப்தி கிடையாது, ஆதரவு அலை தான் இருக்கிறது, அது வெற்றி பெறும்.
தமிழ்நாட்டில் உள்ள சிறைகள்
சார், இன்னைக்கு நடந்த கூட்டத்துல எல்லா கட்சியுமே மேக்சிமம் கலந்துக்கிட்டாங்க. அதிமுக, பாஜக, இது அதிமுக மற்ற கட்சி கலந்துக்கிட்டாங்க. பாஜக, நாம் தமிழர், தமாக மட்டும் புறக்கணிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொண்டு வர்ற திட்டம், அதனால் அவங்க வந்து மறுவரையில் வந்து வந்து இங்கே குறைச்சா தான் அங்கே வட இந்தியாவில் எண்ணிக்கையை கூட்ட முடியும், பத்து மாநிலங்களை வைத்துக்கொண்டு ஆட்சிக்கு வர முடியும் என்று பகல் கனவு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு, யாருமே பகல் கனவு கண்டு கொண்டு வந்துவிட முடியாது. அப்படியெல்லாம் வந்துவிட விடவும் மாட்டோம்.
சார், தமிழ்நாட்டோட சிறைகளை வந்து நம்ம மூடலைன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாஜக ஆட்சிக்கு வந்தா கள் இறக்குமதி செய்யப்படும் அப்படின்னு அண்ணாமலை.
எதை வேணாலும் அவர் சொல்லுவார், வந்தால் தானே வர வேண்டிய அத்தைக்கு மீசமலை கேட்டோம், அப்புறம் பார்த்துக்குவோம்.
தமிழ்நாட்டோட சிறைகளை நம்ம வந்து மூடலைன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே இப்ப வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடலூர்ல ஒரு சிறைச்சாலை வந்து மூடி இருக்கிறதா தகவல் தகவல் வந்தது. அதை
கடலூர் சிலை எப்படிங்க மூட முடியும்?
கிளைச்சிறை வந்து ஒண்ணு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறதா நம்ம வந்து சொல்றாங்க. அது உள்ள டெப்ட், அது உள்ள கைதிகள்லாம்
அதாவது அதாவது மெயின்டெனன்ஸுக்காக சில சிறைகள் மூடப்படும். நாங்கள் இப்போ மூடுற பாலிசியை எடுத்தால் அதை அறிக்கையாக தருவோம். இப்போ வந்து மெயின்டெனன்ஸுக்காக பணம் ஒதுக்கி சில சிறைச்சாலைகளில் பழுதுபார்க்கும் பணிகள் நடக்கின்றன. அந்த பழுதுபார்க்கும் பணிகள் முடிந்த உடனே அந்த சிறைச்சாலை இருக்கும். அந்த சிறைச்சாலை கடலூர்லேயே மத்திய சிறைச்சாலை இருக்குது. அது தேவையில்லை என்கிற முடிவு வருமேயானால் நிச்சயமாக மக்களுக்கு தெரிவித்த சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியும் அதே போல் பல்வேறு அரசு சமூக நலத்துறை திட்டங்களின் மூலமாக திருமண உதவி பெறுகின்ற மணமக்கள் மணமக்களுக்கு ரொக்க பரிசு, ரொக்க சீரும் தாலிக்கு தங்கம் வழங்குகிற நிகழ்ச்சியும் மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றது.
நேற்று edapadi palanisamy சொல்லியிருக்காரு, திமுக மட்டும் தான் எனக்கு ஒரே எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்ப பாஜகவோட அந்த சாப்பிட்டான
சாஃப்டானதா
பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னால் ரெண்டு எதிரி, இப்போ ஒரு எதிரிங்கிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் என்றைக்குமே நண்பன்னு சொன்னது கிடையாது. அவர்கள் எதிரிகள் என்று சொன்னாலும் கூட களத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவர்களை நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்கள் தலைவி சொன்னதைப் போல எங்களுக்கு கண்ணு கெட்டாத தூரத்திலே எந்த விதமான எதிரியும் தென்படவில்லை என்று நாங்கள் சொல்லுகின்ற அளவுக்கு இல்லை. நிச்சயமாக எதிரிகள் இருக்கிறார்கள். அவர்களை பல மடங்கு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல், தெம்பு, திராணி எங்களுடைய தலைவருக்கு இருக்கிறது.
அங்கிருந்து பாஜக சார்பில் வந்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் தொடங்கியிருக்காங்க.
அனைத்து கட்சி
அதை நம்ம
அதாவது வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசத்தில் மும்மொழி இருக்கிறதா கொள்கை இருக்கா? எந்தெந்த மாநிலங்களில் அவங்க மும்மொழி கொள்கை வச்சு நடத்துகிறாங்க? எங்கே தமிழ் அங்கே இருக்கிறதா சொல்லுங்கள். தமிழ் எங்கேயா சொல்லிக் கொடுக்குறாங்களா? ஆப்ஷன் தமிழ் வாத்தியார் இருக்காங்களா? தமிழ் ஆப்ஷன் கொடுத்தா? அதனால் மும்மொழி பல மொழிகளை அழித்து இந்தி அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் அறிக்கை வாயிலாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். சிறு சிறு மொழி பேச சிறுபான்மை மக்கள், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் தொகை கொண்ட மக்கள் பேசுகிற பல மொழிகள் அழிக்கப்பட்டு அதன் மூலமாக உருவாக்கப்பட்டது தான் இந்தி மொழியை தவிர இன்றைக்கு வந்து இந்தி பேசுகிற மக்கள் இந்தியா பூரா கிடையாது.
தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள்
ஆனா ஒரு காலகட்டத்தில் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு சொன்னவங்க நேத்து அந்த
அதாவது மனிதருக்கு நாக்குன்னு ஒன்று இருக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் சொன்னார். இப்போ கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் கூட எங்களுக்கு பாஜகவுக்கு கூட்டணி இல்லைங்கிறாரு. இப்போ திமுக மட்டும்தான் எதிரிங்கிறாரு. நல்லது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெறுவதற்கான வழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து தளபதியின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர எடப்பாடி எதை பற்றி பேசினாலும் யாரோடு வந்தாலும் எத்தனை பேரை சேர்த்து கொண்டு வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. அதே போல் எங்கள் கூட்டணியும் உறுதியோடு இருக்கிறது. அதை யாரும் எந்த கை சலசலப்பும் உண்டாக்க முடியாது.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகளை திசை
அனைத்து கட்சி கூட்டம் நடந்து வருதுன்னு ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. அப்ப அனைத்து கட்சி கூட்டம் நடந்து வரும் தீர்மானம் தென் மாநில பிரதிநிதிகளை உள்ளடக்கி ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கணும்னு சொல்லி தீர்மானத்தை கொடுத்திருக்காங்க.
அதாவது இன்றைக்கு தென் மாநில முதலமைச்சர்களாக இருக்கக்கூடிய கர்நாடக முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர், ஆந்திரா முதலமைச்சர் எல்லோருமே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்றைக்கு மக்கள் தொகை அடிப்படையிலே அங்கே வந்து பிரிக்கப்படுவது, தொகுதி மறுவரை செய்யப்படக்கூடாது, இருக்கிற எண்ணிக்கையிலே தான் செய்யப்பட வேண்டும் என்பது தென்னிந்தியாவின் குரலாக இன்றைக்கு ஒலிக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். எனவே மும்மொழி கொள்கை என்பது இங்கே தென்னிந்தியாவில் நம்ம யாரும் மும்மொழி கொள்கையை வரவேற்கவே இல்லை. நிச்சயமாக ஒன்றை மட்டும் சொல்லுகின்றோம், ஒரு மொழி நமக்கு தொடர்புக்கு போதும், நம்ம நாம் படிப்பதற்கு தெரிந்து கொள்வதற்கு தொடர்புக்கு ஆங்கில மொழி போதும்.
இல்ல தொகுதி வரையறை தொகுதி வரையறை கூட்டம் நடந்துட்டு இருக்கு.
தொகுதி வரையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன், தென் மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் ஏன் இன்றைக்கு எங்களுடைய தளபதிக்கு பின்னாலே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. அதாவது இந்தியாவில் யாருமே எதிர்க்க மாட்டாங்கன்னு அசுர பலத்தோடு இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அடி.
தமிழ்நாட்டு
அவர்கள் ஆட்சிக்கு முட்டுக்கட்டை கொடுக்கின்ற சந்த் மரியாதைக்குரிய சந்திரபாபு நாயுடுவும் இதை எதிர்க்கிறேன் என்று சொல்லியிருப்பது அவர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அடி.
தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள் அதிக அளவுல போயிட்டு இருக்கு. அந்த திசை திருப்பவே மும்மொழி கொள்கை, இந்த இது பிரதிநிதித்துவம் எல்லாமே வந்து மாதிரி
எங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நாங்கள் மக்களை நல்லா வச்சுருக்கோம். நம்ம இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி தொழிற்சாலைகள் வருகின்றன என்று சொன்னால் இங்கே மக்கள் அமைதியாக சமூக சகோதரத்துவத்தோடு வாழுகிறார்கள். இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில விஷயங்களை பூதாகரமாக கிளப்பினாலும் உடனே அடக்கக்கூடிய சக்தி எங்கள் முதலமைச்சருக்கு இருக்கிறது.
தேமுதிக சார்பில் வந்து ஏற்கனவே ராஜ்யசபா சீட் அவங்களுக்கு கொடுப்போங்கிற மாதிரி உறுதிமொழி அதிமுக சார்பில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அதாவது நாங்கள் வந்து உறுதிமொழியை கொடுத்தா நிறைவேற்றுற கட்சி, மற்ற கட்சிகள்லாம் உறுதிமொழியை கொடுத்தா நிறைவேற்றுமா நிறைவேற்றுவாது நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியாது. எங்களுக்கு தான் நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியும்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
தேமுதிக இல்ல இல்ல தேமுதிக இப்ப அதிருப்தியில இருக்காங்க.
ஆ
தேமுதிக இப்ப அதிருப்தியில இருக்காங்க. திமுக அவங்கள வந்து கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்கான நடவடிக்கை நம்ம
அது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து பார்ப்போம். எங்கள் தலைவர் அதெல்லாம் பார்த்துக்குவார். கூட்டணியை பற்றி பேசுவதற்கு எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. இந்த கூட்டணி இருக்கும்னு சொல்ல முடியுமே தவிர மேலும் யார் யார் வருவா என்னங்கிறதெல்லாம் எங்கள் தலைவர் தான் முடிவு செய்யும்.
திமுக தேய்ந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அதாவது தேய்ந்து இருக்கிறோமா வளர்பிறையா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் ஒரு வருஷம்தான் மக்கள் மன்றத்தை சந்திப்போம். நாங்கள் செய்திருக்கிற மக்களுக்கான நல்ல திட்டங்கள், இந்த ஆட்சி மீது மக்களுக்கு வெறுப்பு இல்லை என்பதை உணர்த்துகின்ற திட்டங்கள். ஆன்டி இன்கம்பன்ஸ் எங்களுக்கு கிடையாது, ப்ரோ இன்கம்பன்ஸ் தான். இந்த ஆதரவு ஆட்சிக்கு ஆதரவு அலை தான் இருக்கிறதே தவிர எதிர்ப்பலை கிடையாது. எதிர்ப்பலை ஒன்று ரெண்டு இருந்தாலும் அதெல்லாம் ஆளாளுக்கு பிச்சுக்கிட்டு போகிற போது எங்களுக்கு அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே தான் நாங்கள் வெற்றி பெற முடியும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து வலிமையான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு அதிமுக இபிஎஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
தமிழ்நாட்டுல
இந்நிலைமையில வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிங்கிற ஒரு வதந்தி பரவுனுச்சு. இப்ப பிரசாந்த் கிஷோர் வந்து கூட்டணி இல்லைன்னு உடைச்சதுனால பிஜேபியோட கூட்டணி சேர்றதுக்கான முயற்சியில அதிமுக இறங்கி இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
சார், யார் யாரோட சேர்றாங்கிறது அவங்களுடைய கருத்து. எங்களோட சேர்றவங்களை பற்றி தான் நான் சொல்ல முடியும். இவங்க அவங்களோட சேர போகிறாங்களா, அவங்க இவங்களோட சேர போகிறாங்களாங்கிறத பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் கரெக்டாக இருக்கோம், எங்கள் கூட்டணி கரெக்டாக இருக்குது, நாங்கள் வெற்றி பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். எங்கள் ஆட்சியின் மீது அதிருப்தி கிடையாது, ஆதரவு அலை தான் இருக்கிறது, அது வெற்றி பெறும்.
தமிழ்நாட்டில் உள்ள சிறைகளை
சார், இன்னைக்கு நடந்த கூட்டத்துல எல்லா கட்சியுமே மேக்சிமம் கலந்துக்கிட்டாங்க. அதிமுக, பாஜக, இது அதிமுக மற்ற கட்சி கலந்துக்கிட்டாங்க. பாஜக, நாம் தமிழர், தமாக மட்டும் புறக்கணிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொண்டு வர்ற திட்டம், அதனால் அவங்க வந்து மறுவரையில் வந்து வந்து இங்கே குறைச்சா தான் அங்கே வட இந்தியாவில் எண்ணிக்கையை கூட்ட முடியும், பத்து மாநிலங்களை வைத்துக்கொண்டு ஆட்சிக்கு வர முடியும் என்று பகல் கனவு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு, யாருமே பகல் கனவு கண்டு கொண்டு வந்துவிட முடியாது. அப்படியெல்லாம் வந்துவிட விடவும் மாட்டோம்.
தமிழ்நாட்டோட சிறைகளை வந்து நம்ம மூடலைன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சிக்கு வந்தா கள் இறக்குமதி செய்யப்படும் அப்படின்னு அண்ணாமலை.
எதை வேணாலும் அவர் சொல்லுவார், வந்தால் தானே வர வேண்டிய அத்தைக்கு மீசமலை கேட்டோம், அப்புறம் பார்த்துக்குவோம்.
தமிழ்நாட்டோட சிறைகளை நம்ம வந்து மூடலை நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே இப்ப வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடலூர்ல ஒரு சிறைச்சாலை வந்து மூடி இருக்கிறதா தகவல் தகவல் இருக்குது.
கடலூர் சிலை எப்படிங்க மூட முடியும்?
இந்த கிளைச்சிறை வந்து ஒண்ணு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறதா நம்ம வந்து சொல்றாங்க. அது உள்ள டெப்ட், அது உள்ள கைதிகள்லாம்
அதாவது அதாவது மெயின்டெனன்ஸுக்காக சில சிறைகள் மூடப்படும். நாங்கள் இப்போ மூடுற பாலிசியை எடுத்தால் அதை அறிக்கையாக தருவோம். இப்போ வந்து மெயின்டெனன்ஸுக்காக பணம் ஒதுக்கி சில சிறைச்சாலைகளில் பழுதுபார்க்கும் பணிகள் நடக்கின்றன. அந்த பழுதுபார்க்கும் பணிகள் முடிந்த உடனே அந்த சிறைச்சாலை இருக்கும். அந்த சிறைச்சாலை கடலூர்லேயே மத்திய சிறைச்சாலை இருக்குது. அது தேவையில்லை என்கிற முடிவு வருமேயானால் நிச்சயமாக மக்களுக்கு தெரிவித்து சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியும் அதே போல் பல்வேறு அரசு சமூக நலத்துறை திட்டங்களின் மூலமாக திருமண உதவியை பெறுகின்ற மணமக்கள் மணமக்களுக்கு ரொக்க பரிசு, ரொக்க சீரும் தாலிக்கு தங்கம் வழங்குகிற நிகழ்ச்சியும் மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றது.
நேற்று edapadi palanisamy சொல்லியிருக்காரு, திமுக மட்டும் தான் எனக்கு ஒரே எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்ப பாஜகவோட அந்த சாப்பிட்டாலும்
சாப்கான தான் போறாரு.
பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னால் ரெண்டு எதிரி, இப்போ ஒரு எதிரிங்கிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் என்றைக்குமே நண்பன்னு சொன்னது கிடையாது. அவர்கள் எதிரிகள் என்று சொன்னாலும் கூட களத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவர்களை நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்கள் தலைவி சொன்னதைப் போல எங்களுக்கு கண்ணு கெட்டாத தூரத்திலே எந்த விதமான எதிரியும் தென்படவில்லை என்று நாங்கள் சொல்கின்ற அளவுக்கு இல்லை. நிச்சயமாக எதிரிகள் இருக்கிறார்கள். அவர்களை பல மடங்கு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல், தெம்பு, திராணி எங்களுடைய தலைவருக்கு இருக்கிறது.
அங்கிருந்து பாஜக சார்பில் வந்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் தொடங்கியிருக்காங்க.
அனைத்து கட்சி கூட்டம்
அதை கொஞ்சம் சார்.
அதாவது வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசத்தில் மும்மொழி இருக்கிறதா கொள்கை இருக்கா? எந்தெந்த மாநிலங்களில் அவங்க மும்மொழி கொள்கை வச்சு நடத்துகிறாங்க? எங்கே தமிழ் அங்கே இருக்கிறதா சொல்லுங்கள். தமிழ் எங்கேயா சொல்லிக் கொடுக்குறாங்களா? ஆப்ஷன் தமிழ் வாத்தியார் இருக்காங்களா? தமிழ் ஆப்ஷன் கொடுத்தா? அதனால் மும்மொழி பல மொழிகளை அழித்து இந்தி அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் அறிக்கை வாயிலாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். சிறு சிறு மொழி பேச சிறுபான்மை மக்கள், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் தொகை கொண்ட மக்கள் பேசுகிற பல மொழிகள் அழிக்கப்பட்டு அதன் மூலமாக உருவாக்கப்பட்டதுதான் இந்தி மொழியை தவிர இன்றைக்கு வந்து இந்தி பேசுகிற மக்கள் இந்தியா பூரா கிடையாது.
ஆனா ஒரு காலகட்டத்தில் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு சொன்னவங்க நேத்து அந்த
அதாவது நிலை மனிதனுக்கு நாக்குன்னு ஒன்று இருக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் சொன்னார். இப்போ கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் கூட எங்களுக்கு பாஜகவுக்கு கூட்டணி இல்லைங்கிறாரு. இப்போ திமுக மட்டும்தான் எதிரிங்கிறாரு. நல்லது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெறுவதற்கான வழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து தளபதியின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர எடப்பாடி எதை பற்றி பேசினாலும் யாரோடு வந்தாலும் எத்தனை பேரை சேர்த்து கொண்டு வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. அதே போல் எங்கள் கூட்டணியும் உறுதியோடு இருக்கிறது. அதை யாரும் எந்த கை சலசலப்பும் உண்டாக்க முடியாது.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகளை திசை
அனைத்து கட்சி கூட்டம் நடந்துட்டு வருதுன்னே ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. அப்ப அனைத்து கட்சி கூட்டம் நடந்துட்டு வர தீர்மானம் தென் மாநில பிரதிநிதிகளை உள்ளடக்கி ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கணும்னு சொல்லி தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க.
அதாவது இன்றைக்கு தென் மாநில முதலமைச்சர்களாக இருக்கக்கூடிய கர்நாடக முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர், ஆந்திரா முதலமைச்சர் எல்லோருமே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்றைக்கு மக்கள் தொகை அடிப்படையிலே அங்கே வந்து பிரிக்கப்படுவது, தொகுதி மறுவரை செய்யப்படக்கூடாது, இருக்கிற எண்ணிக்கையிலே தான் செய்யப்பட வேண்டும் என்பது தென்னிந்தியாவின் குரலாக இன்றைக்கு ஒலிக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். எனவே மும்மொழி கொள்கை என்பது இங்கே தென்னிந்தியாவில் நம்ம யாரும் மும்மொழி கொள்கையை வரவேற்கவே இல்லை. நிச்சயமாக ஒன்றை மட்டும் சொல்லுகின்றோம், ஒரு மொழி நமக்கு தொடர்புக்கு போதும், நம்ம நாம் படிப்பதற்கு தெரிந்து கொள்வதற்கு தொடர்புக்கு ஆங்கில மொழி போதும்.
இல்ல, தொகுதி வரையறை தொகுதி சார் போயிட்டு இருக்கு.
தொகுதி வரையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன், தென் மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் ஏன் இன்றைக்கு எங்களுடைய தளபதிக்கு பின்னாலே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. அதாவது இந்தியாவில் யாருமே எதிர்க்க மாட்டாங்கன்னு அசுர பலத்தோடு இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அடி.
தமிழ்நாட்டு
அவர்கள் ஆட்சிக்கு முட்டுக்கட்டை கொடுக்கின்ற சந்த் மரியாதைக்குரிய சந்திரபாபு நாயுடுவும் இதை எதிர்க்கிறேன் என்று சொல்லியிருப்பது அவர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அடி.
தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள் அதிக அளவுல போயிட்டு இருக்கு. அந்த திசை திருப்பவே மும்மொழி கொள்கை, ஆஹ், இந்த இது பிரதிநிதித்துவம் எல்லாமே வந்து திமுக கையில் எடுத்திருக்காங்க.
எங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நாங்கள் மக்களை நல்லா வச்சுருக்கோம். நம்ம இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி தொழிற்சாலைகள் வருகின்றன என்று சொன்னால் இங்கே மக்கள் அமைதியாக சமூக சகோதரத்துவத்தோடு வாழ்கிறார்கள். இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில விஷயங்களை பூதாகரமாக கிளப்பினாலும் உடனே அடக்கக்கூடிய சக்தி எங்கள் முதலமைச்சருக்கு இருக்கிறது.
தேமுதிக சார்பில் வந்து ஏற்கனவே ராஜ்யசபா சீட் அவங்களுக்கு கொடுப்போங்கிற மாதிரி உறுதிமொழி அதிமுக சார்பில் கொடுக்கப்பட்டிருந்தாங்க.
அதாவது நாங்கள் வந்து உறுதிமொழியை கொடுத்தா நிறைவேற்றுற கட்சி, மற்ற கட்சிகள்லாம் உறுதிமொழியை கொடுத்தா நிறைவேற்றுமா நிறைவேற்றுவான்னு நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியாது. எங்களுக்கு தான் நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியும்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
தேமுதிக இல்ல தேமுதிக இப்ப அதிருப்தியில இருக்காங்க.
ஆ
தேமுதிக இப்ப அதிருப்தியில இருக்காங்க. இந்த திமுக அவங்கள வந்து கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்கான நடவடிக்கை
அது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து பார்ப்போம்.
சார்
எங்கள் தலைவர் அதெல்லாம் பார்த்துக்குவார். கூட்டணியை பற்றி பேசுவதற்கு எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. இந்த கூட்டணி இருக்கும்னு சொல்ல முடியுமே தவிர மேலும் யார் யார் வருவா என்னங்கிறதெல்லாம் எங்கள் தலைவர் தான் முடிவு செய்யும்.
திமுக தேய்ந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அஹ், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அதாவது தேய்ந்து இருக்கிறோமா வளர்பிறையா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் ஒரு வருஷம்தான் மக்கள் மன்றத்தை சந்திப்போம். நாங்கள் செய்திருக்கிற மக்களுக்கான நல்ல திட்டங்கள், இந்த ஆட்சி மீது மக்களுக்கு வெறுப்பு இல்லை என்பதை உணர்த்துகின்ற திட்டங்கள். ஆன்டி இன்கம்பன்ஸ் எங்களுக்கு கிடையாது, ப்ரோ இன்கம்பன்ஸ் தான். இந்த ஆதரவு ஆட்சிக்கு ஆதரவு அலை தான் இருக்கிறதே தவிர எதிர்ப்பலை கிடையாது. எதிர்ப்பலை ஒன்று ரெண்டு இருந்தாலும் அதெல்லாம் ஆளாளுக்கு பிச்சுக்கிட்டு போகிற போது எங்களுக்கு அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே தான் நாங்கள் வெற்றி பெற முடியும்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து வலிமையான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு அதிமுக இபிஎஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
தமிழ்நாட்டுல
இந்நிலைமையில வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிங்கிற ஒரு வதந்தி பரவுனுச்சு. இப்ப பிரசாந்த் கிஷோர் வந்து கூட்டணி இல்லைன்னு உடைச்சதுனால பிஜேபியோட கூட்டணி சேர்றதுக்கான முயற்சியில அதிமுக இறங்கி இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
சார், யார் யாரோட சேர்றாங்கிறது அவங்களுடைய கருத்து. எங்களோட சேர்றவங்களை பற்றி தான் நான் சொல்ல முடியும். இவங்க அவங்களோட சேர போகிறாங்களா, அவங்க இவங்களோட சேர போகிறாங்களாங்கிறத பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் கரெக்டாக இருக்கோம், எங்கள் கூட்டணி கரெக்டாக இருக்குது, நாங்கள் வெற்றி பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். எங்கள் ஆட்சியின் மீது அதிருப்தி கிடையாது, ஆதரவு அலை தான் இருக்கிறது, அது வெற்றி பெறும்.
தமிழ்நாட்டில் உள்ள சிறைகள்
சார், இன்னைக்கு நடந்த கூட்டத்துல எல்லா கட்சியுமே மேக்சிமம் கலந்துக்கிட்டாங்க. அதிமுக, பாஜக, இது அதிமுக மற்ற கட்சி கலந்துக்கிட்டாங்க. பாஜக, நாம் தமிழர், தமாக மட்டும் புறக்கணிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொண்டு வர்ற திட்டம், அதனால் அவங்க வந்து மறுவரையில் வந்து வந்து இங்கே குறைச்சா தான் அங்கே வட இந்தியாவில் எண்ணிக்கையை கூட்ட முடியும், பத்து மாநிலங்களை வைத்துக்கொண்டு ஆட்சிக்கு வர முடியும் என்று பகல் கனவு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு, யாருமே பகல் கனவு கண்டு கொண்டு வந்துவிட முடியாது. அப்படியெல்லாம் வந்துவிட விடவும் மாட்டோம்.
சார், தமிழ்நாட்டோட சிறைகளை வந்து நம்ம மூடலைன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சிக்கு வந்தா கள் இறக்குமதி செய்யப்படும் அப்படின்னு அண்ணாமலை.
எதை வேணாலும் அவர் சொல்லுவார், வந்தால் தானே வர வேண்டிய அத்தைக்கு மீசமலை கேட்டோம், அப்புறம் பார்த்துக்குவோம்.
தமிழ்நாட்டோட சிறைகளை நம்ம வந்து மூடலைன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே இப்ப வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடலூர்ல ஒரு சிறைச்சாலை வந்து மூடி இருக்கிறதா நமக்கு தகவல் வருது. அதை
கடலூர் சிலை எப்படிங்க மூட முடியும்?
இந்த கிளைச்சிறை வந்து ஒண்ணு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறதா நம்ம வந்து சொல்றாங்க. அது உள்ள டெப்ட், அது உள்ள சில கைதிகள்லாம்
அதாவது அதாவது மெயின்டெனன்ஸுக்காக சில சிறைகள் மூடப்படும். நாங்கள் இப்போ மூடுற பாலிசியை எடுத்தால் அதை அறிக்கையாக தருவோம். இப்போ வந்து மெயின்டெனன்ஸுக்காக பணம் ஒதுக்கி சில சிறைச்சாலைகளில் பழுதுபார்க்கும் பணிகள் நடக்கின்றன. அந்த பழுதுபார்க்கும் பணிகள் முடிந்த உடனே அந்த சிறைச்சாலை இருக்கும். அந்த சிறைச்சாலை கடலூர்லேயே மத்திய சிறைச்சாலை இருக்குது. அது தேவையில்லை என்கிற முடிவு வருமேயானால் நிச்சயமாக மக்களுக்கு தெரிவித்து சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியும் அதே போல் பல்வேறு அரசு சமூக நலத்துறை திட்டங்களின் மூலமாக திருமண உதவியை பெறுகின்ற மணமக்கள் மணமக்களுக்கு ரொக்க பரிசு, ரொக்க சீரும் தாலிக்கு தங்கம் வழங்குகிற நிகழ்ச்சியும் மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றது.
நேற்று edapadi palanisamy சொல்லியிருக்காரு, திமுக மட்டும் தான் எனக்கு ஒரே எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்ப பாஜகவோட அந்த சாப்பிட்டாலும்.
சாஃப்ட் கார்னரா போறாரு.
பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னால் ரெண்டு எதிரி, இப்போ ஒரு எதிரிங்கிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் என்றைக்குமே நண்பன்னு சொன்னது கிடையாது. அவர்கள் எதிரிகள் என்று சொன்னாலும் கூட களத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவர்களை நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்கள் தலைவி சொன்னதைப் போல எங்களுக்கு கண்ணு கெட்டாத தூரத்திலே எந்த விதமான எதிரியும் தென்படவில்லை என்று நாங்கள் சொல்லுகின்ற அளவுக்கு இல்லை. நிச்சயமாக எதிரிகள் இருக்கிறார்கள். அவர்களை பல மடங்கு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல், தெம்பு, திராணி எங்களுடைய தலைவருக்கு இருக்கிறது.
அனைத்து பாஜக சார்பில் வந்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் தொடங்கியிருக்காங்க. அதை கொஞ்சம்.
அதாவது.
பிக்சர்ஸ் ஹேமந்த் நாராயணன் இயக்கத்தில் தமிழ் சினிமாவில் முதல் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் பேய் படம் மர்மர் வருகிற மார்ச் ஏழு முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.